மீன் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இது பாருங்கள், மசாலாலாம் நல்லா ஒட்டி உப்பு காரம்லாம் உள்ளே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து இந்த மசாலா தடவி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு ஒரு மணி நேரம் வச்சுட்டு வறுத்தீங்கன்னா இதே மாதிரி நல்லா வரும். நான் போட்ட மசாலா போடுங்க, அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் நல்லா இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு. வஞ்சிர மீன் வறுக்க போகிறேன். அதுக்கு ஒரு அரை கிலோ மீன் இருக்கும் இது. இதுக்கு வந்து மசாலா ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் மிளகு. இதை வந்து மிக்சியில் வந்து நல்லா ந மசிய அரைச்சிக்கோங்க. பாருங்கள், எல்லாம் ஒன்றா மிக்சியில் போட்டுட்டேன். இப்போ நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவு மசாலா அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து தட்டில் போட்டுக்கலாம். இந்த மசாலா போட்டிங்கன்னா மீனில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த நான்வெஜ் ஸ்மெல்லு வரவே வராது உங்களுக்கு. மீன் குழம்புக்கும் நீங்கள் இதை போடலாம். இப்போ மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் தனியாத்தூள், எல்லாம் எல்லாம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் இருக்கும் மிளகாத்தூள். இது ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டு மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோ. கொஞ்சமாக புளி தண்ணி, கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த மசாலா அதில் ஒட்டுறதுக்காக தான். இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மசாலா வந்து மீனில் வந்து ஒட்டணும், அந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும் மசாலாவுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் மசாலா. அப்போ தான் மீனில் அது ஒட்டும், விழாது. வறக்கிறப்போ உங்களுக்கு விழாது இது. இப்போ இது ஒரு ஒரு மீனாக எடுத்து நீங்கள் பாருங்கள், இந்த மீனில் நல்லா காரம் ஒட்டுற அளவுக்கு தடவிக்கோங்க. இது பாருங்கள், இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு ஒரு மீனாக போட்டு தடவி எடுத்து வச்சுருங்க. இது வஞ்சர மீனுன்றதா அந்த தோலில் வந்து அந்த காரம் ஒட்டாது, இந்த சதையில் மட்டும்தான் அது காரம் ஒட்டும். வறக்கிறப்ப நீங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். மசாலாவை இதை மாதிரி கொஞ்சம் நல்லா தடவி வச்சுக்கோங்க. இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆனால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்து வறுத்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை உள்ளே இருக்க சதை வந்து சல்லுன்னு இருக்கும். இன்னும் ஒன் ஹவர் ஊறிச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஆஃப் அன் ஹவர் பொறுத்து வறக்கிறேன். மீன் அரை ஹவர் ஆயிடுச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு. இதை பாருங்கள், இப்போ மீன் வறக்கலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் தாராளமாக தான் இருக்கணும் வறக்கிறதுக்கு. எண்ணெய் எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு ஒரு மீனாக எடுத்து வச்சுக்கலாம்.
தீயை கொஞ்சம் குறைச்சே வச்சுக்கோங்க. அந்த ஸ்லோலேயே கொஞ்சம் நல்லா வேகட்டும். அப்போ தான் அந்த காரம் அடியில் பிடிக்கும். இப்போ மீனை திருப்பி போடலாம். ஒரு ஒரு பக்கமாக திருப்பி போட்டு வரேங்க. அடிபாகம் கொஞ்சம் வெந்திருக்கு. ஒரு ஒரு பக்கமாக திருப்பி போட்டு வரேன். வஞ்சர மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வறுத்து சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான்.